அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஐயா, இந்த உருவ வழிபாட்டை பற்றி சில பேர் மறுக்கிறாங்க. மறுக்கக்குள்ள அதை ஏன் ஒரு கடுமையாக சொல்லணும், அதுவும் ஒரு வழிமுறை தானே, அதுவும் ஒரு வழிபாடு தானே, அதை ஏன் நம்ம வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. இந்த கர்மயோகமும் இந்த பக்தி யோகங்கிறதும், பக்தி யோகத்தை ஏன் நம்ம வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. இப்போ இவர் பக்தி யோகத்தை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் பக்தி யோகம் என்றால் என்ன அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். பக்தி யோகங்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு தூய்மையான அன்புக்கு பேர் தான் பக்தி யோகம். ஒரு மனிதன் பக்தி யோகத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா அவன் எல்லா உயிரையும் நேசிக்க கற்றுக்கணும். ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படின்னு வள்ளலார் சொல்வார். எல்லா உயிரையும் நேசிக்க கற்றுக்கணும். இப்போ சிவபக்தர்களாக இருக்கட்டும், யாராக வேணுமோ இருக்கட்டும், அவர் பக்தி மார்க்கத்தில் போகிறாங்க அப்படின்னா எல்லா உயிரையும் நேசிக்க கற்றுக்கணும். அவங்க மற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது, மற்றவர்களை மனம் நோகும்படி பேசக்கூடாது. ஜீவ பக்தர்கள், அந்த சிவபக்தர்களுக்கு இன்னொரு பேர் என்னென்னா சீவ பக்தர்கள். சீவன்னா எது அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த உயிருக்கு பேர் தான் ஜீவன் பேர். அப்போ அந்த சீவ பக்தர்கள் எப்படி இருக்கும்னா பக்தியாக தானே இருக்கணும். எது மேலே பக்தியாக இருக்கணும்? இந்த ஜீவன் மேலே பக்தியாக இருக்கணும். இந்த உலகத்தில் எவ்வளோ ஜீவன்கள் இருக்குது? பல கோடி ஜீவன்கள் இருக்குது. இந்த பல கோடி ஜீவன்கள் மேலேயும் இவர்கள் பக்தியாக இருக்கும். இதற்கு பேரு தான் பக்தி யோகம் என்பது. இந்த பக்தி யோக இருக்கு இல்லையா, இது ஞான யோகத்தோட அடிப்படை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பக்தி யோகம். இப்போ நம்ம யோக மார்க்கத்துக்கு போகிறோம். முதல்ல ஒரு மனிதனுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா அந்த யோக மார்க்கத்தை மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு செலுத்தணும். முதல்ல அன்பு இருந்தால் தானே அதை கற்றுக்க முடியும். அப்போ அது மேலே அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தினதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம கற்றுக்க முடியும். இதுதான் பக்தி யோகம்.
இதை இவர் எப்படி புரிஞ்சு வச்சிருப்பார் அப்படின்னா, பக்தி யோகம் என்றால் அவர் வந்து உருவ வழிபாடு தான் பக்தி யோகம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பார். இல்லை, பக்தி யோகம் வேற, உருவ வழிபாடு வேற. இந்த உருவ வழிபாடு எதோட அடிப்படையில் இந்த ராஜாக்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க ஒரு 1000 வருடங்களுக்கு முன்ப, ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அகத்தில் இருக்கும் வழிபாடு இருக்கு இல்லையா, இந்த ஜீவனை என்ன பண்ணாங்க, சிவனாக்கி வச்சுட்டாங்க. சக்தியை என்ன பண்ணாங்க, இந்த மனம்ன்ற சக்தியை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உமையவள் பார்வதியாக வச்சுட்டாங்க. அப்போ இந்த சுப்பிரமணி இருக்கான்ல, அந்த சுக்கிலமணியாக இருக்கக்கூடிய பிரம்மரந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிலமணியை சுப்பிரமணியாக வச்சுட்டாங்க. இந்த பிள்ளையார்னு சொல்கிற அந்த மூல கணபதி இருக்கார் இல்லையா, இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சிரசில் இருக்க மூலாதாரம், அந்த மூலாதாரத்தில் இருக்கும் கணபதியை அவர்கள் மூல கணபதி என்று வைத்து விட்டார்கள். இப்போ இந்த மூல கணபதியே நீங்கள் தரிசிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சிவனையே தரிசிக்க முடியும். ஏன்னா அதுதான் வழி. அவர் தான் முக்குட்டில் முக்குட்டில் அதுக்காக தான் அவரை வச்சாங்க. முதல் கடவுள் அவர் தான். அவரை பார்த்துட்டு தான் நீங்கள் மேலே ஏறி போக முடியும் அந்த இறைவனை தரிசிக்க. இப்படியெல்லாம் குறியீடாக வைத்தது தான் இந்த உருவ வழிபாடு. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் உருவ வழிபாட்டுக்குள்ளேயே நீங்கள் சிக்க தவிச்சிங்கன்னா அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதை மாதிரி ஒரு குறியீடில் அவங்க அந்த பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மகான்களோ நம்ம மூதாதையர்களோ இதை செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் 5 ஏக்கர் 10 ஏக்கரில் தான் கோயில் இருக்கணும். குட்டி குட்டியாக 20 அடியெல்லாம் கோயில் இருக்கக்கூடாது. அது பேர் கோயில் கிடையாது. அப்போ கோயிலுங்கிறது மனிதனை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த காலத்தில் அமைத்து வைத்தார்கள். அது என்ன ராஜாவை பாதுகாப்பதற்கு அவர் ஒரு சுரங்கம் வச்சிருப்பார். அந்த இடத்துலேயும் தப்பிச்சு வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அவரை பாதுகாக்கிறதுக்காக. அந்த ஊரில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் அந்த கோயிலில் போய் பாதுகாப்பாக தங்கிப்பாங்க. ஏதாவது ஒரு விழா நடத்தணும் அப்படின்னா அந்த கோயிலில் போய் விழா நடத்திக்கலாம். இது 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த முறை. அந்த காலத்தில் ஒரு ஊரில் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 பேர், 2000 பேர், 5000 பேர் இப்படி தான் இருந்தார்கள். தில்லை 3000 என்று சொல்வார்கள். தில்லை 3000 என்றால் தீட்சிதர்கள் 3000 இல்லை, தில்லைன்ற அந்த வனத்தில் மொத்தம் டோட்டலாகவே 3000 பேர் வாழ்ந்திருக்கான்.
இப்படி ஏன் வந்து இந்த புனைக்கப்பட்ட கதைகள் நிறையா இருக்குது. எப்பொழுதுமே இந்த உருவ வழிபாடை சார்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகைப்படுத்தியும் பொய்க்கதைகளை புனைக்கப்பட்டும் சொல்லப்படுகின்றன. அதனால்தான் அதை வந்து சித்தர்களும் மகான்களும் அதை வந்து கொஞ்சம் ஓரங்கட்டுறாங்க. நீங்கள் அடிப்படையாக அதை வச்சுக்கிங்க. இந்த உருவ வழிபாடுங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1வது 2வது 3வது படிக்கிற மாதிரி அதில் இருக்கணும். எத்தனை வயசு வரைக்கும்? ஒரு 13 12 வயசு வரைக்கும், 10 வயசு வரைக்கும் இருக்கணும். இருந்துட்டு அதுக்கப்புறம் எதுக்கு வரணும் நீங்கள்? அதுக்கப்புறம் பக்தி யோகத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் கர்ம யோகத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் கிரியா யோகத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் ஞான யோகத்துக்கு வரணும். இப்படி ஒவ்வொரு படியாக மேலே ஏறி ஏறி வரணும். இப்போ ஒரே படியிலே நிற்கக்கூடாது. நம்ம 1வது 2வது 3வது 4வதுன்னு வரணும். நான் வந்து 2வதுலேயே 3வதுலேயே நிற்பேன் அப்படின்னா அது மக்கு புள்ள. அந்த மக்கு புள்ளையை பற்றி நமக்கு ஒன்றும் அக்கறை இல்லை. நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம், அந்த புள்ள கேட்டு அதை அறிஞ்சு படித்து 1வது மேல் மேல் படியே ஏறணும். அதை விட்டுட்டு நான் வந்து 2வது 3வதுலேயே தான் நான் வந்து மக்கு பிள்ளையாக இருப்பேன்னு அடம் பிடிச்சால் அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை வந்து இவங்க வந்து ஃபோர்ஸாக சொல்லலை, நீங்கள் புரிஞ்சுக்கணும். சித்தர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் உருவ வழிபாட்டை வேணாம் என்று சித்தர்கள் சொன்னார்கள் அப்படின்னால், முதல்ல தெரிஞ்சுக்கிற விஷயம், இந்த உருவ வழிபாடு மேல்நிலைக்கு உங்களை கொண்டு செல்லாது. அப்போ மேல்நிலைக்கு உங்களை கொண்டு செல்லணும்னா நீங்கள் யோக மார்க்கத்துக்கு வரணும். இப்போவே காலம் கடந்துருச்சு. இந்த ஆயில் பத்துமானா பத்தலை, அடுத்த ஆயிலும் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே டைமே இல்லை. அப்போ நீங்கள் வேகமாக இந்த யோக மார்க்கத்துக்கு வாங்க. யோக மார்க்கத்துக்கு வந்து அதில் படாத பாடு பட வேண்டியது, அதில் சிரமப்பட வேண்டியதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. ஒரு மனசை அடக்கணுன்னா அது சாதாரண விஷயமா? மனம் அடங்கி ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அடங்கவே அடங்காது, அது திரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை அடக்கி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதற்கு தான் சில பயிற்சிகள் கொடுத்துருக்கிறார்கள். அந்த மனதை எப்படி அடக்குவது, ஐம்புலன்களை எப்படி அடக்குவது அப்படின்னு இந்த மாபெரும் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இந்த பையன் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 2வது 3வதுலேருந்து படிப்படியாக ஒரு வீட்டுக்கு போகணுன்னா படிப்படியாக ஏறிட்டு போகணும், இறங்கக்கூடாது. கீழே போனால் நீங்கள் அகலபாதாளத்துக்கு தான் போகணும். அப்புறம் நோண்டி நம்மளை புதைச்சிருவான். அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, மேல்நிலைக்கு போக முடியாது. இதுதான் வள்ளலாரும் சொல்கிறார், இந்த உருவ வழிபாடு அனைத்தும் உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்லாது அப்படின்னு சொல்கிறார்.
வள்ளலாரே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே ஐந்தாம் திருமுறை வழியில் இந்த உருவ வழிபாட்டில் உழன்று பிறண்டு விட்டேன். அதுக்கப்புறம் ஆறாம் திருமுறையை எழுதும்போது தான் நான் உண்மையை உணர்கிறேன். உண்மையை உணர்ந்து ஐந்தாம் திருமுறை வரை நானே அறிவீனமாக இருந்து விட்டேன். அவரே ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு ஆறாம் திருமுறைக்கு நீங்கள் வந்துருங்க. யோக மார்க்கத்தில் ஈடுபடுறவங்க ஆறாம் திருமுறையை படித்து அதன் வாயில் நடந்துக்குங்க, அதுதான் உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு வள்ளலாரும் சொல்கிறாரு, மாணிக்க வாசகரும் சொல்கிறார். அழுது புலம்புறாரு மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் எழுதின ரெண்டு நூல், ஒன்று திருவாசகம், இன்னொரு ஞானத்தாழிசை. ஞானத்தாழிசைங்கிறது ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியது. திருவாசகத்தில் அழுது புலம்புறாரு, பட்டை போட்டுக்கிறாரு, ருத்ராட்சம் போட்டுக்கிறாரு, அந்த அவங்களோட இனத்தின் வழியே அவர் நடந்துக்கிறாரு. அந்த இனத்தின் வழியே நடந்துக்கிறத வெறுக்கிறாரு. எப்போ அப்படின்னா ஞானத்தாழிசை எழுதும்போது. அப்போ அவர் என்ன சொல்கிறார், பட்டையும் வேணாம், ருத்ராட்ச கொட்டையும் வேணாம், நீங்கள் கோயிலுக்கும் போக வேணாம், எங்கேயும் போக வேணாம், உங்களுக்குள்ள ஜீவன் மேலே இருக்கிறான், புருவ மத்தியத்திற்கு மேலே. அங்கே நீங்கள் உங்கள் பிராணசக்தியை எடுத்து கொண்டு போய் போனீங்கன்னா அங்கே இறைவன் இருக்கா, அங்கே தரிசிக்கலாம் அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னா மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. 63 நாயன்மார்களில் ஒருவரான மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. அப்போ ஞானத்தாழிசைன்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதை வாங்கி நீங்கள் படிக்கணும். மற்ற அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்க, உருவ வழிபாட்டில் இருக்கிறவங்களாம். இதை பற்றியும் நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அப்போ இந்த சித்தர்கள் என்பவர்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள், பொய்யை பேசக்கூடியவர்கள் அல்ல. அப்போ அந்த உருவத்தை, அந்த சிலையில் உயிர் இருக்கா அப்படின்னா உயிர் இல்லை. அதை தான் அவங்க சொல்கிறாங்க, நட்டக்கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. நாதன்றவன் உள்ளார இருக்கிறான், ஜீவன்றவன் உள்ளார இருக்கான். அந்த ஜீவன் இருந்தால் தான் அந்த கல்லையே உணர முடியும். அப்போ அந்த கல்லுக்குள்ளே ஜீவன் இருக்கான்னா ஜீவன் இல்லை. கல்லுக்குள்ளே என்ன இருக்குது? கல் தான் இருக்கும். அப்போ அது மலையாக இருக்கும்பொழுது வேணால் ஒரு சக்தி இருக்கும். அந்த மலையிலேருந்து உடச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த சக்தியும் போச்சு. அது கல் சிலையாக தான் இருக்கும். அந்த சிலை கூட ஒரு சிற்பி செதுக்குனா தான் அந்த சிலையே உருவாகும். அப்போ அந்த சிற்பி தான் அந்த கடவுளையே படைக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் விழிப்புணர்வோடு தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுதான் விழிப்புணர்வு, உள்ளதை உள்ளபடி பார்க்கறது. அப்போ அவங்க அதை தவறாக சொல்லவில்லை சித்தர்கள். உங்களுக்கு டைம் இல்லைங்க, அதனால் நீங்கள் யோகா மார்க்கத்துக்கு வாங்க, நீங்கள் ஒன்று ஒன்றா எப்போ கடந்து வருவீங்க பக்தி மார்க்கம்னு ஒன்று இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து யோக மார்க்கத்துக்கே வர முடியும். அடுத்தது என்ன பண்ணணும்? கர்ம யோகம். எந்தவித சுயநலமும் இல்லாமல் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அது பேர் என்ன? கர்மயோகம். அந்த கர்மயோகம் எது வாயிலாக பண்ணணும்? நம்மளோட ஜீவன் வாயிலாக பண்ணணும். அதுதான் கர்மம் அப்படின்னு சிவானந்த பரமஹம்சர் சொல்கிறார். அப்போ அதை வச்சு தான் என்ன பண்ண முடியும்? பிறருக்கு நல்லது செய்ய முடியும். முதல்ல என்ன இருக்கணும்? அந்த ஜீவசக்தியாகிய வாயு இருக்கணும். அப்போ அடுத்தது கிரியாயோகம். கிரியாயோகன்ற ஒரு முறை இருக்குது. அப்புறம் அதை கற்றுக்கிறது, அந்த மூச்சு பயிற்சி, அதை மாதிரி சில விஷயங்களை கற்றுக்கிறது. அதுக்கப்புறம் ஞானம், ஞான யோகம். இப்போ யோகத்தின் மூலமாக ஞானத்தை அடையிறது. இப்போ இதெல்லாம் படிப்படியாக நீங்கள் கடந்து வர்றதுக்கு பதிலாக நீங்கள் நேரடியாக ஞான யோகத்துக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் முக்தி அடைவதற்கு ஏதுவாக இருக்கும். அதுதான் மோட்ச சூத்திரம் என்று சித்தர்களும் மகான்களும் சிவானந்த பரமஹம்சரும் சொல்கிறார். அவங்க சாடலை, அவங்க வந்து சாடலை. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க சாடாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிறர் அந்த அந்த சிலைக்கு பூஜை பண்ணுறவன் இருக்கான்ல, அவன் நிறையா பொய்யெல்லாம் சொல்கிறான், நிறைய கட்டுக்கதைகள் சொல்கிறான். அதனால இவர்கள் உண்மையை இந்த உலகத்துக்கு சொல்கிறாங்க. அதில் ஒன்றுமே இல்லை, அவன் பொய் சொல்கிறான், அதில் உயிரே இல்லை, அது சிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த சிலைக்கு படைக்கிறவன்லாம் என்ன சொல்கிறான்? வெள்ளிக்கிழமை நீங்கள் சூடம் கொளுத்தி சாம்பிராணி போட்டு நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வம் பெருகும். சனிக்கிழமை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் நோயெல்லாம் தீரும். வியாழக்கிழமை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வரும் அப்படின்னு போய் சொல்கிறான். அதுவே சிலையாக இருக்குது, அதுக்கு உயிர் இல்லை. படிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு என்ன இருக்கணும்? உயிர் இருக்கணும். அது தெரிஞ்சுக்கிற ஒருத்தனும் உயிர் இருக்கணும். உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருளை எப்படி வணங்க முடியும்? உயிருள்ள பொருளை தான் வணங்க முடியும். இப்போ இந்த இறைவனுக்கு நாமமோ ரூபமோ கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு நாமம் கொடுக்குற, ஒரு ரூபம் கொடுக்குற, அது எப்படி இறைவனாக இருக்க முடியும்? அப்போ இதை மாதிரி பொய்க்கதைகளை நீ சொல்லும் பொழுது உண்மையை சொல்வதற்கு நான் ஏன் தயங்க வேண்டும்? அதை ஏன் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கிறீங்க? அதை வந்து ஆஷா சொல்கிறேன் அப்படின்னு ஏன் எடுத்துக்கிறீங்க? உங்களை வலுக்கட்டாயப்படுத்தி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க? உண்மையை பேசுகிறேன் அப்படின்னு எடுத்துக்கணும். சித்தர்கள் உண்மையை பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் வந்து எங்களோட உருவ வழிபாட்டை நீங்கள் வந்து குறை சொல்லிட்டீங்க. குறை சொல்லலை, உண்மையை சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பொய் பேச தயாராக இருக்கும்போது உண்மையை சொல்வதற்கு அவர்களுக்கு என்ன? பொய் சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமே இல்லை. வெக்கமே இல்லாமல் நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க. இதெல்லாம் நடக்கும் அதெல்லாம் நடக்கும்னு பொய் சொல்கிறீங்க. அப்போ உண்மையை சொல்வதற்கு அவங்க ஏன் வெக்கப்படணும்? அவங்க தைரியமாக சொல்லுவாங்க.
அந்த தைரியம் எல்லாருக்கும் வருமா அப்படின்னா வராது. கிட்டத்தட்ட ஒரு 750 கோடி மக்கள் தொகை இருக்காங்க. அந்த மக்கள் தொகையில் எல்லாம் இறைவன் இறைவன் சொல்கிறோம். இறைவன் இங்கே தான் இருக்கிறான்னு சொல்கிற எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1,00,000 பேர் தான் இருப்பாங்க அந்த 750 கோடியில். இல்லைன்னு சொல்கிறவர்கள் அவங்க வந்து ஒரு கோடி பேர் இருப்பாங்க. இப்போ இதை நீ புரிஞ்சிக்கணும். இறைவன் இல்லை அப்படின்னு சித்தர்கள் சொல்லவே இல்லை. இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளரையும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு தான் சித்தர்கள் சொன்னாங்க. அந்த சிலையில் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட கருத்தும் எங்களோட கருத்தும் அப்படி தான் இருக்குது. சிவானந்த பரமஹம்சரோட கருத்தும் அப்படி தான் இருக்குது. உங்களோட உருவ வழிபாட்டையோ கர்மயோகத்தையோ யாரும் இங்கே குறை சொல்லலை. நான் நிலையை அடைவதற்கு, பெருநிலையை அடைவதற்கு, ஞானோதயம் அடைவதற்கு இங்கே எனக்கு டைம் இல்லை, அதனால வேகமாக வாங்க, டக்குன்னு முன்னேறி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1வதுலேருந்து ஒரு 5வது வரைக்கும் உருவ வழிபாட்டை நீங்கள் பயன்படுத்திங்க. ஒரு 6-7 வயசு வரைக்கும் இல்லை 10 வயசு வரைக்கும் பயன்படுத்திங்க. 10 வயசுக்கு மேலே என்ன பண்ணணும்? கர்மயோகம், கிரியா யோகம், ஞான யோகத்துக்கு வந்துடணும். படிப்படியாக ஏறி வந்துடணும். நான் மக்கு பிள்ளையாகவே நான் வந்து உருவ வழிபாட்டிலே இருக்க போகிறேன், கர்மயோகத்திலே இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது யாருக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த அன்பர் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சித்தர்கள் வந்து மனம் நோகும்படியாக அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் வந்து தெளிவாக நீங்கள் முன்னேறுவதற்கான, சீக்கிரம் முன்னேறுவதற்கான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அது உங்களுக்கு வந்து தவறாக தெரியுது. ஏன் அப்படின்னா, ஒரு மனசில் ஒரு விஷயத்தை நம்பிக்கையாக உள்ளார ஏற்றிட்டோம் அப்படின்னால் அதை தூக்கி வெளியே போடுவதற்கு யாருக்கும் மனசு வராது. இன்னும் கேட்க போனால் சில சித்த வித்தியார்த்திகள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. இந்த திராவிட கழகத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க மனைவிமார்கள்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. இப்போ யாரையும் யாரும் மாற்றவே இங்கே முடியாது, அவர்களாய் திருந்தணும். அப்போ எப்போ திருந்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் உயிர் விடும் தருவாயில் திருந்துவார்கள். எது கடவுள் என்பது உயிர் விடும் தருவாயில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்துவிடும். அப்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? அவரை அடைய முடியுமா? முடியாது. அடுத்த செகண்ட் உயிர் வெளில போயிடும். ஒரு பிரயோஜனமே இல்லையே. இதை தான் ஏற்கனவே உணர்ந்த சித்தர்களும் மகான்களும் உங்களுக்கு இப்படி போகாதீங்க, இந்த வழியில் போங்க, இதுதான் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு யோக மார்க்கத்தை கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வேணான்னு அடம் பிடிச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஆப்ரேஷன், ஒரு உயிரை காப்பாற்றணும், ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணுங்க, ஆனால் கத்தி வைக்காமல் பண்ணுங்க அப்படின்னா எப்படி பண்ணுறது?
கத்தி வச்சு ஆப்ரேஷனை பண்ணிடுவோம். பண்ணிட்ட உடனே அவர் குணமாகி நல்லான உடனே அவருக்கு அதோட சிறப்பு தெரியும். ஆகா, கத்தி வைக்க வேணான்னு சொன்னோம், கத்தி வச்சதுனால தான் நம்ம குணமாகி நடமாடுறோம் அப்படிங்கிறத ஆப்ரேஷன் பண்ணோன்னு தெரியும். அதே போல் யோக மார்க்கத்தில் ஈடுபட்டு நீங்கள் ஞானோதயம் அடைந்த பிறகுதான் இது எல்லாமே, இந்த உருவ வழிபாடு எல்லாமே ஒரு சிறுபிள்ளை விளையாட்டுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது சிறுபிள்ளை விளையாட்டுக்கு போகாதீங்க, நானும் இப்படி தான் நம்பிட்டு இருந்தேன், நம்பி வீணாக போய் என்னோடய காலத்தெல்லாம் விரயம் பண்ணிட்டேன் அப்படின்னு வள்ளலார் மாதிரி நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இங்கே இப்படி தான் இருக்குது. உண்மையை சொல்லும்போது ஒரு சிலர்கள் மனம் வந்து நோக தான் செய்யும். என்ன செய்கிறது? அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எங்களுக்கு தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, இந்த அறிவீனமான இந்த மக்கள் உருவ வழிபாட்டிலேயே மூழ்கி கிடக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எப்போ கடை தேறுவது? இப்போ எப்போ கடை தேறி இவங்க வரப்போகிறாங்க? இவங்க எப்போ விழிப்புணர்வாக இருப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது. எளிமையான வாழ்க்கையை மக்கள் எப்போ பயன்படுத்துவாங்க? இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா, எப்போ வருவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு எங்களால் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி உங்களை வந்து ஞான மார்க்கத்துக்கு கொண்டு வர முடியுமோ நாங்களும் முயற்சி பண்ணுறோம். நான் வரமாட்டேன்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அதுக்கு நானாக இருந்தாலும் சித்தர்களாக இருந்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. பசித்தவர்களுக்கு தான் உணவளிக்க முடியும். பசி இல்லாதவர்களுக்கு உணவளித்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தூக்கி போட்டுருவீங்க, இல்லை துப்பிடுவீங்க. அப்படி தான் இந்த உலகம் இருக்குது. அதுக்காக உருவ வழிபாடை பற்றி யாரும் குறைவாக சொல்லவில்லை. அது மேல்நிலைக்கு போவதற்கான சரியான நிலை இல்லை, சீக்கிரம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அவ்வளோதான் விஷயம். அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.